Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதுக்கு தான். ஏற்கனவே வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோ நல்லா போயிருந்தது. ரொம்ப thanks எல்லாருக்கும். இது பாருங்கள், இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இதுக்கும் சேலஞ்சிங் ரவுண்ட் மாதிரி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருக்கு உங்களுக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே சொன்ன மாதிரி நான் கை தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிப்பேன். கை ஜாயின் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம், அதாவது கையை ரெடி பண்ணி வச்சுப்பேன். நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே கரெக்டாக கட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? கொஞ்சம் லைட்டாக கழிக்கிற மாதிரி வரும் கட் பண்ணுற மாதிரி. அதை ரெடி பண்ணி கையை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது கட்டிங் பீஸ், அந்த பட்டி பீஸ் வைக்கிறோம்ல, அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதை ரெடி பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டு அடுத்தது பேக்கு ஃப்ரண்ட்டு அந்த மாதிரி எடுத்துப்பேன். ஃபுல்லாக ஈஸியாக தான் பண்ணிவிடுவேன் நான், எதுவுமே கஷ்டப்படுற மாதிரி. அதுவும் சாதா ப்ளவுஸில் ரொம்ப சீக்கிரம் ஆகிடும். எனக்கு கொஞ்சம் வேலைங்க அந்த மாதிரி எதுனா இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். கரெக்டாக நம்ம அந்த ப்ளவுஸு உட்காந்தோம்னா அது எழுந்தாத அளவுக்கு ஸ்டிச் பண்ணோன்னா கால் ஹவர்லேயே கூட முடிச்சிடலாம். நடுவில் யாரோ கஸ்டமர்ஸோ இல்லை வீட்டில் கெஸ்ட்டுங்களோ இல்லை பசங்க எதனா பேச்சு கொடுத்தாலோ ஆகாது எனக்கு வேலை. இது கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ண மாதிரி கால் ஹவர்லேயே கூட தச்சிடலாம். சாதா ப்ளவுஸே நார்மலாக கிராஸ் கட்டிங்கோ சாதா கட்டிங்கோ எல்லாமே வந்து தச்சிடலாம் கால் ஹவர்லேயே. வெறும் கட்டிங்க்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், அதாவது stitching மட்டும்தான். அவ்வளோதான். பேக் மடித்து அடிச்சுக்கணும். பேக் மடித்து அடிச்சிட்டோம்னா ஃப்ரண்ட்டு கட்டிங் தான் நம்ம ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியது வரும். டாட்டுங்க 3 டாட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். பண்ணிவிட்டு பட்டி பீஸை ஜாயின் பண்ணிட்டோன்னா முடிஞ்சிடுச்சு, ஃபினிஷ் ஆகிடும். அதுக்குள்ளே யாரோ வந்துட்டாங்க, நான் எழுந்து போயிட்டு வந்துட்டேன். இப்படி தான் எனக்கு போகும். ஏன்னா நம்ம வீட்டில் தைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பசங்க ஸ்கூலுக்கு போயிடுச்சிங்க, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்னு வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் தைக்கிறதுக்கு. நடுவில் கஸ்டமருங்க யாருனா வந்திருந்தாலுமே ஏந்த வேண்டியது வரும். அதனால தான் டைம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். இல்லைன்னா இன்னும் ஸ்பீடாக முடித்தோம்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். நீங்களே பாருங்கள், ஏன்னா நான் வீடியோ வந்து கட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே அப்படியே ஓட விட்டுட்டு தான் பண்ணியிருக்கேன். என்ன ஒன்று கொஞ்சம் ஸ்பீடு எடுத்திருப்பேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான், பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. நான் வந்து இந்த துணி பெரியிற ப்ளவுஸுங்களுக்கு மட்டும்தான் உள்ளே வந்து ஃபினிஷிங்காக தைக்கிற மாதிரி தைப்பேன். மற்ற டைமுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் வச்சு அட்டாச் பண்ணுவேன், மேலே வச்சு அட்டாச் பண்ணுற மாதிரி. மீதி அந்த ஒரு மாதிரி குத்துற துணி, அந்த மாதிரி இரிட்டேட்டாக இருக்கிற துணி, அந்த மாதிரி துணிங்களுக்கெலாம் வந்து உள்ளே ஃபினிஷிங்காக தைச்சிருவேன். இதை பாருங்கள், நெக்கு வந்து நான் எப்போவுமே ஃபுல்லாக கரெக்டாக கட் பண்ண மாட்டேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வைப்பேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் கழிக்கிறேன் பாருங்கள். சும்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டால் மாதிரி தான் கட் பண்ணுவேன். ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ பட்டி பீஸ் தான் வச்சுட்டு, அதாவது ஐ பீஸ் தான், ஐ அண்ட் பட்டன் பீஸ் தான் தைச்சிட்ருக்கேன். நான் ஐமே கூட அதிலே கட்டுற மாதிரி தான் வச்சுருவேன். இங்கே எங்கள் ஏரியாவில் அதை மாதிரி தான் கேட்பாங்க. யாராவது ஒரு சிலர் தான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லுவாங்க, அதனால் அதை வைக்க மாட்டேன். மீதி எல்லாருக்குமே அந்த மாதிரி ஐ அதிலே ஸ்டிச் பண்ணிவிடுவேன், ப்ளவுஸ்லேயே ஸ்டிச் பண்ணி விட்ருவேன். அவ்வளோ கிராஸ் பீஸ் கட் பண்ணி அடிச்சிட்டேன். இப்போ இது வந்து பைப்பிங் மட்டும்தான். ஹூக்கு கட்டிக்கிறது கூட ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 5 இல்லை 10 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். ஹூக்கு கட்டுறதுக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்குமே ஒரு 10 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இது நான் வந்து 2 ப்ளவுஸ் போட்டு ஒன்றா வெட்டினது. ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸ் அதிலே இருந்தது பாருங்கள். நான் ஸ்டார்டிங்கில் பிரிக்கும் போது காட்டியிருந்திருப்பேன் பாருங்கள். 2 ப்ளவுஸுமே ஒன்றா போட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி சாதா ப்ளவுஸே வந்தாலும் ஒரு நாளைக்கு 10 இல்லை 15 கூட தைக்கலாம். நம்மளால் அதுக்கேற்ற மாதிரி வேலை கரெக்டாக இருக்கணும். மிஷினே கதியாக உட்காந்துட்டு இருக்கவங்களுக்குலாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். எத்தனை ப்ளவுஸ் வேணால் தைக்கலாம். நம்ம வந்து வீட்டு வேலையும் பார்க்கணும். வீட்டில் தைக்கிறதால இந்த பிரச்சனை இருக்கும். வீட்டு வேலையும் பார்க்கணும், பசங்க வந்தாலும் அவங்களையும் கவனிக்கணும். எல்லா வேலையுமே செய்கிறதால கொஞ்சம் லேட்டாகும். வீட்டில் தைக்கிறவங்களுக்கும் கடை வச்சு வெளியே தைக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். என்ன ஒன்று, கடை வச்சுருக்கவங்க டைமிங் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. நம்ம வீட்டில் தைக்கிறதால டைமிங்க்கு முடிக்க முடியாது. கிடைக்கிற டைமில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு எமர்ஜென்சினா அந்த டைமில் உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். நேரமே எந்த டைமில் உட்காருவோன்னே தெரியாது வீட்டில் தைக்கிறவங்களுக்கு. இதுதான் வந்து கடை வச்சுருக்கவங்களும் வீட்டில் தைக்கிறவங்களுக்கும் வித்தியாசம். நானும் கடை வச்சுருந்தவங்க தான். என்னால் இப்போ வந்து உடம்பு சரியில்லாததால் எனக்கு அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது. அதனால் கடையில் ரோட்டில் உட்கார முடியலன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கடையை விட்டுட்டேன். வீட்டில் தான் தைக்கிறேன்.
விவரங்களுக்கு நன்றி
நான் ரொம்ப வருஷமாக நான் வீட்டில் தான் தைச்சிட்ருந்தேன். ஒரு அந்த கொரோனாலாம் வந்தது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் கடை வச்சுருந்தவங்க தான். நான் கடை ஒரு நாலு வருஷமாக இருந்தேன் கடையில். அதுக்கப்புறம் எனக்கு இந்த கொரோனா பீரியட் வந்ததால், அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறதால ரொம்ப அதிகமாக அங்கே உட்கார முடியல என்னால். இப்போவும் இருக்குது கடை. 3 லேடிஸ் ஒன்றா தைக்கிறவங்க. அதில் வந்து நான் மட்டும் கடைக்கு போகாமல் வீட்டிலேயே ஸ்டிச் பண்ணுறேன். மீதி 2 பேருமே கடையில் இருக்காங்க.
பேருந்து நிலையமானது முற்றிலுமாக வெள்ளநீரால் சூழப்பட்டு காட்சியளிக்கிறது.
நான் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஆல்ரெடி எனக்கு வீட்டில் வர்றதே டைமிங் சரியாக இருக்குது.
நேற்றைய தினம் பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பாதிப்பால் விழுப்புரம் மாவட்டம் அதிகபட்சமாக 60 சென்டிமீட்டர் மழையை வள்ளியூர் பகுதியில் பெற்றிருக்கிறது.
அதுக்கு மேலே டைமிங் எனக்கு செட் ஆகலைன்றதால வீட்டிலே மேனேஜ் பண்ணிக்கிட்டேன்.
இந்த நேரத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் நிலை என்னவாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம்.
அவ்வளோதான், லாஸ்ட்டு முடிய போகுது.
தொடர்ந்து இருக்கக்கூடிய ஏராளமான தற்போது அங்கு வருகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.
மக்கள் அமைதி காணப்படுகிறார்கள். நீர்நிலைகளில் வெள்ளம் சூழ்நிலை காணப்படுகிறது.
பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னும் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு அப்போ தான் தெரியும்.
விழுப்புரம் மாவட்டம் தற்பொழுது அதிக மழையை பெற்ற மாவட்டமாகவும் அதிக பாதிப்பிற்கு உள்ளான மாவட்டமாகவும் இருக்கிறது.
இதுபோல் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இன்னும் விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், தொடர்ந்து விழுப்புரத்துல என்ன நிலை அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பேருந்து நிலையம் மட்டுமல்லாது பல்வேறு பகுதிகளுமே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் செய்யப்பட்டிருக்கும் நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கைக்கொள்ளப்பட்டிருக்கிறதா?
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. டைமிங் பாருங்கள்,
மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இன்றைய தினத்துல கிடைக்கப்பட்டிருக்கிறதா?
டைம் 12:50 ஆயிடுச்சு. ஃபினிஷ்டு. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.